ஆட்சிக்கு நான் கொண்டு வருவேன்னு சொல்கிறேன்.
எடுத்துக்கிட்டதா சொல்றாரு.
அதை பாருங்களேன், வெயிட் அண்ட் see. நான் என்ன பண்ணுறேங்கிறத பொறுத்து இருந்து பாருங்க. அரசியலில் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு செய்கிற பழக்கம் எனக்கு இல்லை. ரெண்டாவது முறை இந்த பிரச்சனை வந்திருக்கு, இதுவும் சுமூகமாக தீர்க்கப்படும். என்னுடைய அனுபவம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இன்னைக்கு நீங்க மூணு பேரும் சேர்ந்து டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் மூணு பேரும் சேர்ந்து போயிருக்காங்க தேவர் நினைவிடத்துக்கு.
செங்கோட்டையன்
அதுக்கப்புறம் உங்களை ஓபிஎஸும் செங்கோட்டையன்
தேவர் ஜெயந்திக்கு வந்து எப்போதுமே எல்லாருக்கும் டைம் கொடுப்பாங்க. எல்லாருமே வருஷம் வருஷம் போயிட்டு தானே இருக்கும்.
இல்ல என்ன பண்ண போறீங்க மேம்? இப்போ உங்க அடுத்த நகர்வு என்ன? அதிமுக உரிமை மீட்கிறது
நிச்சயமாக செய்வேன். நான் தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன்ல. அதனால சர்ப்ரைஸாக எல்லாமே நடக்கும்.
இல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒண்ணும் பண்ண போறது இல்லை, இவங்கெல்லாம் துரோகிகள், இவ்வளவு நாள் குழி பறிச்சுட்டு இருந்தாங்க, இவங்களாலதான் அதிமுக ஆட்சிக்கு வர முடியாம போச்சு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி.
இல்லை, இப்போ ஆட்சிக்கு நான் கொண்டு வருவேன்னு சொல்கிறேன்.
களை எடுத்து விட்டதா சொல்றாருங்கம்மா. களை எடுத்துட்டதா சொல்றாரு.
அதை பாருங்களேன், வெயிட் அண்ட் see பாருங்க.
எப்படி மேம்?
எப்படியா? தேர்தல் தான், தேர்தல் தான் அதுக்கு முடிவு.
அப்ப நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்களா?
நான் என்ன பண்ணுறேங்கிறத பொறுத்து இருந்து பாருங்க.
ஆமா, நகராட்சி துறையில சுமார் 850 கோடி அளவுக்கு ஊழல் இருக்கு. அந்த இது ஏற்கனவே அமலாக்கத்துறை விசாரணை வேற போகுது. அது எப்படி பாக்குறீங்க?
அமலாக்கத்துறை விசாரணை போயிட்டுருக்கு. டிஜிபிக்கு கூட லெட்ரு கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. ஒரு இது இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அதில் உண்மை இருக்குன்னாக்க அது வெளில வந்தா
மேடம், குறிப்பா 4 வருஷமா நாங்க ஒண்ணு சேருவோம், ஒன்றிணைப்போம் அப்படிதான் பேசுறாங்க. ஆனா இப்போ வரையும் அவங்களாலே ஒண்ணா இருக்க முடியல. குறிப்பா சசிகலா அவர்கள் தினகரன் அவர்களோட சேர முடியல. ஓபிஎஸ் அவர் போய் பார்க்க.
நீங்கள் கவலையே படாதீங்கன்ற. உங்களுக்கு ஏன் அது அந்த பிரச்சனை?
இல்லைங்கம்மா, எங்க கவலை இல்லைங்கம்மா, தொண்டர்களுடைய கவலை தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறோம்.
இல்லை, தொண்டர்களுக்காக தானே நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணேன்.
பல்கலைக்கழகங்கள் இன்னும் துணைவேந்தர் நியமனம் செய்யப்படாமல் இருக்கு.
இல்லை, மொத்தம் வந்து 22 பல்கலைக்கழகம் இருக்குது மொத்தம் தமிழ்நாட்டில். அதில் 14 வேக்கண்டாக இருக்குது. 14 இதில் துணைவேந்தர்கள் இல்லை. அதெல்லாம் ப்ரெஸ்ஸு கேட்க மாட்டீங்களா? முதல்வர் எல்லாம் பார்க்கும்போது கேட்கணுமே. ஏன்னா பிள்ளைகள்லாம் படிக்கிற இடம் அது. பல்கலைக்கழகத்துக்கு ஒரு ஹெட்டு வேணும்ல. அது இல்லைங்கிறப்ப நம்ம தமிழ்நாட்டு ப்ரெஸ்ஸு ஏன் சும்மா இருக்குது, வாயடைச்சி மௌனமாக இருக்குன்னு எனக்கு தெரியல. கேட்கணும் நீங்கள்லாம். ஏன்னா ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு தலைமை இருந்தால் தான் அந்த இடத்த வந்து ஒழுங்காக பார்க்க முடியும். அது வந்து பிள்ளைகளுடைய படிப்பு வந்து கெடுறதுக்கு வந்து இது ஒரு காரணமாயிடுது. ஏன்னா ஒரு ஹெட்டு இல்லாமல் அடுத்த லெவலில் உள்ளவங்க, அடுத்த லெவலில் உள்ளவங்க திமுகவுக்கு வேண்டியவங்களாக இருக்காங்கன்னா அவங்களே வச்சுட்டு ஓட்டிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருதுல்ல. அந்த எண்ணத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. அதுக்கெல்லாம் ப்ரெஸ்ஸெல்லாம் வந்து கொஞ்சம் கேள்விகளை அமைச்சர்களை பார்த்தோ முதல்வரை பார்த்தோ கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
மேடம், குறிப்பா
பள்ளிக்கரணையில்
ஏன்னா நான் வந்து ரொம்ப கவலைப்பட்டு நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகைகளுக்கும் சரி மீடியாக்காரவங்களுக்கும் சரி அது முக்கியமான விஷயம். அதனால அதை கேட்டால் நல்லாயிருக்கும்.
மேடம், இப்போ
ஏன்னா இப்போ நான் சொன்னது தான் நீங்களே ஒரு மாதிரி அதிர்ச்சியாக பார்க்குறீங்க. நீங்கள் ப்ரெஸ்ஸு 14க்கு இதுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு இன்ன வரைக்கும் விசி வைஸ் சான்சலர் போடலன்னு சொல்லும்போது அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறீங்க. அந்த மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு யூனிவர்சிட்டி, லா யூனிவர்சிட்டி அம்மா கொண்டு வந்தது, அம்பேத்கர் யூனிவர்சிட்டி, அதுக்கும் வைஸ் சான்சலர் இல்லை. அதனால் அங்கே கிட்டத்தட்ட 600 680 பிள்ளைங்க படிக்குது. அதுக்கு ஒரு வைஸ் சான்சலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர்ற லாயர்ஸ் வக்கீல்கள் வந்து நல்ல ஒரு பேர் எடுக்க முடியும். தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வக்கீல் போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடித்தளம் வந்து வீசி இருக்கணும். அங்கே அது இல்லாமல் இருக்குது.
மேடம், குறிப்பா செங்கோட்டையன் உங்களை சந்திச்சதுக்காக நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி மதுரையில இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா உங்களை பார்த்ததுக்காக, ஏன்னா குறிப்பா உங்களை பார்த்ததா தான் அவங்க சொல்லி கேள்வி கேட்டப்ப கட்டாயம் படிப்படியான நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவதுங்க, யார் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் சரி, இப்போ தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள், தொண்டர்கள் இவங்களையெல்லாம் போய் எடுக்க முடியுமா என்ன? ஏன்னா நான் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தானே வரேன்.
தொண்டர்கள்
என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்கும் பொது தான். அதனால் எல்லா தொண்டர்களும் என்னை பார்க்குறாங்க. அதனால் எத்தனை பேரை எடுக்க முடியும்?
எடப்பாடி இன்னைக்கு பேசையில துரோகிகள் இருந்து கட்சியை மீட்டுட்டோம், இனிமேல் வெற்றி போகிறாரு. அவர் யாரை துரோகிக்கிறாரு? நீங்க உங்களுடைய வியூகம் அவர்கிட்ட ஜெயிக்குமா?
அது எங்கள் அடிமட்ட தொண்டர்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க.
மேடம், ஒரு காலத்துல அதிமுக தனி பெரும்பான்மையோட இருந்து கூட்டணி இல்லாம வெற்றி பெறக்கூடிய நிலையில இருந்தது.
மேடம்
இன்னைக்கு வந்து நேற்று கட்சி தொடங்கினவங்கெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கோம், கூட்டணிக்கு வாங்க, நீங்க தான் பவன் கல்யாண் இப்படின்னா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க. எடப்பாடியை நேரடியாக அழைச்சு விடுறாரு. இந்த நிலைமையை எப்படி பாக்குறீங்க அதிமுக?
நான் வந்துங்க 87 டிசம்பர் 25 தலைவருடைய மறைவிலேருந்து இந்த கட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதே போல் அப்போ பேசினவங்களையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் எத்தனை ஆண்டு ஆட்சியில் இருந்திருக்கோம் நாங்கள், அதே நிலை திரும்பும்.
மேம் ஜெயலலிதா
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரெண்டாவது முறை இந்த பிரச்சனை வந்திருக்கு. இதுவும் சுமூகமாக தீர்க்கப்படும்.
அதிமுகவோட ஒருங்கிணைவு இன்னையில இருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்ம எடுத்துக்கலாம். முன்னாடி சொல்லிட்டு வரீங்க எல்லாரும் ஒருங்கிணைவு. இந்த தேவர் நினைவு நாள்ல இருந்து, இந்த ஜெயந்தி நாள்ல இருந்து நீங்க அதிமுக ஒருங்கிணைவு
தாராளமாக உங்களுக்கு இப்போ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு, அதனால் நீங்கள் எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் முதலே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு வெளிப்படையாக நீங்கள் வந்து ரெண்டு பேர் பக்கத்தில் இருக்கிற பார்த்துருக்கீங்க, அதனால் அப்படியே கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
மேம் ஜெயலலிதா மேடம் மறைவுக்கு பிறகு நீங்க அவங்க சமாதியில இருந்து ஒரு சபதம் ஏற்றீங்க. அதுக்கு பிறகு இதுவரைக்கும் சட்ட ரீதியாகவோ கட்சி ரீதியாகவோ உங்களுக்கான அதிகாரத்தை கைப்பற்ற மறுபடியும் இன்னைக்கு ஒரு சபதம் ஏற்றிருக்காரு ஓபிஎஸ் ஒன்றிணைந்து தேர்தல் சந்திப்பு.
அந்த அரசியலில் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு செய்கிற பழக்கம் எனக்கு இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். 87லேருந்து நீங்கள் சின்ன பையன் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ பிறந்தீங்களோ இல்லையோ தெரில, அதனால தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் என்னை பற்றி சீனியராக உள்ளவங்களுக்கெல்லாம் நிச்சயம் தெரிஞ்சிருக்கும், எப்படி டீல் பண்ணுவேன், எப்படி செய்வேன் அப்படின்னு தெரியும். அதனால சொல்கிறேன், உங்கள் மாதிரி சின்ன பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணியே பாருங்கள், நீங்களும் இந்த மெத்தடை கற்றுக்கலாம். சரி,
அம்மா, ஒரே ஒரு கேள்விங்கம்மா. இப்ப நீங்க உங்க வயசுக்கு எந்த பிரச்சனைனாலும் நேரடியா போய் களத்துல நின்று சந்திக்கிறீங்க. ஆனா இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு எதா இருந்தாலும் பனையூர்ல வச்சு டீல் பண்றாங்களே இப்போ.
அது நீங்கள் அவங்கள்ட்ட போய் கேட்கணும்.
இல்லைம்மா, நீங்க சீனியரு.
எனக்கு ஏங்க என்னுடைய அனுபவம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதுவும் வந்து நாங்கள் வந்து இப்போ எல்லாம் இருக்காங்கல்ல அந்த மாதிரி ஸ்பூன் ஃபீடிங்கில் நாங்களாம் வரல, நாங்கள் வரலை, அம்மாவும் வரல. தலைவர் மறைகிறாரு, அப்போ வந்து அவ்வளோ பிரச்சனைகள் வருது. அம்மாவை கேபினட்டில் இருந்தவங்க அத்தனை பேரும் எதிர்க்கிறாங்க. கட்சி ரெண்டாக போகுது, ரெண்டு சின்னத்தில் போட்டிடுறோம், வெற்றி பெறுறோம். அம்மா எதிர்கட்சி தலைவர் ஆகுறாங்க. திரும்ப கட்சி ஒன்றா இணையுது. அதை செஞ்சதும் நான் தான். அதுக்கு பிறகு அதிமுக ஆட்சிக்கு வருது. யார் யார் எங்களை எதிர்த்தாங்களோ அவங்கள, அதுவும் பர்சனலாக அம்மாவை திட்டுனவங்களை கூட ஸ்பீக்கராக்கணும், மந்திரியாக்கணும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால என்னோடைய மூவ் அது தனியாக தான் இருக்கும். ஆனால் சக்ஸஸில் தான் முடியும்.